From our chief guest. I request our Minister to honor Justice John Santoshi. I request our Minister to honor our correspondent, Dr. D.A. Prabhakar. I request
பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோன் மூலம் பேசினாங்க, நீங்கள் வரணும் அப்படின்ட்டு. எனக்கு உடனே நான் ஒத்துக்கிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டு அதுக்கு பொறுத்தருளுமாறு நான் அன்போடு இங்கு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள். நீங்கள் தான் எதிர்காலத்தில் இதே நீதியரசராக, இதே சட்டமன்ற உறுப்பினராக, இங்கே இருக்கும் பல்வேறு பொறுப்பில் இருக்கவர்களாக, ஆசிரியர்களாக எல்லாம் இருக்க போகிறது நீங்கள் தான். ஆகவே இந்த நாளைய தலைவர்களே சிறந்த ஒரு இந்திய குடிமகனாக, குடிமகளாக உருவாக்கும் இடம் தான் இந்த பள்ளி என்பது, பள்ளிக்கூடம் என்பது. ஆகவே நாம் அந்த பிள்ளைகளை சந்திக்க போகிறோம் என்ற எண்ணத்தில் தான் இதில் மிகவும் மகிழ்ச்சியோடு நான் கலந்து கொண்டேன். நானும் இந்த டயசன் ஸ்கூலில் படித்த பிள்ளை தான். விக்டோரியா கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 1987இல் என்னுடைய +2 முடிஞ்சுது. அவர் நம்முடைய தூத்துக்குடி நகரத்துக்கே உண்மையிலே இந்த டயசன் பள்ளிகள் வந்து நமக்கு ஒரு பெரிய உதவி செய்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா கடகோடி மாவட்டம், அது டெட் எண்டு மாவட்டம்னு சொல்லுவேன். திருநெல்வேலி கூட ஒரு ஜங்ஷன் சொல்லலாம். திருநெல்வேலிக்கு அப்புறம் கன்னியாகுமரி இருக்குது, திருநெல்வேலிக்கு அப்புறம் தூத்துக்குடி இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கப்பட்ட இந்த ட்ரெயினாக இருக்கட்டும், இங்கே தான் வந்து நிற்கும் கடைசி இடம். ஸோ எல்லாமே ஒரு கடைசி இடமா இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்ட மக்களுக்கு கல்வி கிடைக்கிறதுனா அதுக்கு ஒரு காரணகர்த்தா இந்த டயசன் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதை யாரும் மறுக்க இயலாது. ஆகவே எல்லா பள்ளிகளுமே 150 ஆண்டுகள், 100 ஆண்டுகள், ஆகவே கல்வி சேவையில் சிறந்து விளங்கிய ஒரு பள்ளிகளாக இருக்குது. இந்த கால்டுவெல் இந்த ஸ்கூலெல்லாம் எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள் படித்து வெளிவந்த ஒரு பள்ளின்னு சொல்லலாம். இங்கே பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு சென்ட் ஜான் காலேஜ் படித்தது தான் பழைய வரலாறு. யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, இவ கால்டுவெல்லில் படித்தேன், அப்புறம் நான் சென்ட் ஜான் ஸ்கூல் திருநெல்வேலியில் கல்லூரி படித்தேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிக புகழ்பெற்று விளங்கியது. அநேக தலைவர்களை கல்வியாளர்களை, சான்றோர்களை உருவாக்கிய இடம் இந்த கால்டுவெல் கல்வி, இந்த பள்ளி வளாகம் என்பதை நான் இங்கு பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே அந்த கல்வி பணி என்பது மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம பிள்ளைங்களை நல்வழிப்படுத்துகிறோம், கல்வியை மட்டும் கொடுப்பதில்லை, நல்லொழுக்கத்தையும் சொல்லித்தர்றோம். எல்லாமே நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. அதுபோல் இது வந்து கிறிஸ்தவ டயோசன் ஸ்கூலு, கிறிஸ்டின் பிள்ளைங்க தான் படிப்பாங்கன்னா அப்படி அல்ல, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் படிக்கக்கூடிய இடம் தான் இந்த பள்ளிக்கூட வளாகங்களாக இருக்கிறது என்பதை நீங்கள் கூறிக்கொண்டு, பிள்ளைங்க பாஸ் மார்க் எடுத்திருக்கிறீங்கம்மா, ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறீங்க, உங்களை அத்துணை பேருக்கும் பாராட்டுக்கள். அதுக்கு நீங்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பீங்கன்னு தெரியும், உங்களை எவ்வளோ ஆசிரியர்கள் சிரமப்படுத்திருப்பாங்கன்றதும் தெரியும் இல்லையா? ஆனால் அந்த ஆசிரியர் படி படின்னு சொல்லும் போதெல்லாம் யார் அந்த ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்து சரிங்க டீச்சர் நான் உட்காரேன், இதை படிச்சிடறேன் அதை படிச்சிடறேன் உட்காந்தவங்களோ நீங்கள் முதல் மார்க் எடுத்திருக்கீங்க. உண்மைதானே? உண்மை. யார் எந்த பிள்ளை டீச்சருக்கு கீழ்ப்படிந்து அவங்க சொல்கிற மாதிரி இந்த அதில் உள்ள அந்த அந்த எஸ்ஏ கொஸ்டின் அவ்வளோ படிமா ரொம்ப முக்கியமானு சொல்லுவாங்க. அப்புறம் திடீர்னு ஒன் வேர்டு எடுத்து படிமான்பாங்க. இப்படி ஆசிரியருடைய அந்த பயிற்சிக்கு ஏற்றவாறு ஒத்துழைப்பு கொடுத்த பிள்ளைங்கள்லாம் ஹை மார்க் வாங்குவாங்க. அந்த மதிப்பெண் பெற்ற கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைங்க அத்தனை பேரும் அப்படின்றத நான் இங்கே பெருமையாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே உங்களுடைய பெற்றோர்கள் கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகள் நீங்கள், உங்களுடைய ஆசிரியருக்கு கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைங்க. ஏன்னா அதிக மதிப்பெண் பெறுவது நிச்சயமாக அப்படி ஒரு ஈடுபாட்டோடு படித்தா தான் எடுக்க முடிகிறது என்பதை நம்ம கண்கூடாக கண்டிருக்கிறோம். அதனால் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன குரூப் எடுக்க போகிறீங்களோ நல்ல ஒரு முடிவெடுத்து எடுங்க. இந்த குரூப் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நீங்களாம் ஆசிரியர்கிட்ட கேளுங்க, பெற்றோர்கிட்ட கேளுங்க. இதை எடுத்தால் நான் என்னவாகலாம், என்ன படிக்கணும், நான் இந்த மாதிரி லா எடுத்து படிக்கட்டுமா, லா காலேஜ் போகட்டுமா, எல்லாமே முடிவெடுத்து அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய 11ஆம் வகுப்பில் நீங்கள் சூஸ் பண்ணி படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சொன்னாங்க நீ டாக்டர் படிக்கணும் அப்படின்னு. உடனே என்னைய மேக்ஸ் பயாலஜியில் கொண்டு போட்டாங்க. ஆனால் ஒரு 4 நாள் தான் போனேன். அதுக்கப்புறம் என்னால் முடியவே முடியாது, நான் அந்த கிளாஸுக்கு போகலாமான்னு மறுபடியும் எங்கள் அப்பாட்ட அழுது எங்கள் அப்பா மறுபடியும் என்னை கொண்டு காமர்ஸில் கொண்டு போட்டாங்க. அப்போல்லாம் பெண்களுக்கு அப்போ தான் மொத மொத விஜிஎஸில் காமர்ஸில் நான் செகண்ட் இயர் அப்போ தான் காமர்ஸ் தொடங்கினாங்க. அந்த 84ல் தான் காமர்ஸ்ன்றது பெண்களுக்கு அந்த குரூப்பே அப்போ தான் வந்துச்சு. அதனால் ரெண்டாவது செட்டாக நான் அதில் படித்தேன். அது மாதிரி இப்போ வந்து டீச்சர்லாம் முடித்தேன். இப்போ வந்து எம்எல்ஏ இந்த ஒரு வேலையை பண்ணிகிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நமக்கு எது பிடிக்கும் எது வாய்ப்பாக இருக்குன்ற யோசித்து சேரலாம் நம்ம வந்து அப்படின்றத பிள்ளைங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பசங்களுக்கு நான் என்னுடைய 3 ஸ்கூல் வச்சுருக்கிறேன். நானும் பார்க்குறேன். பசங்களை பார்த்தது 10ஆம் வகுப்பு வரைக்கும் ரொம்ப கீழ்ப்படிவுள்ள பிள்ளைங்களாக இருப்பாங்க. 11th வரவும் அடலசன் ஏஜ், அப்படி ஒரு காலர் தூக்கி விட்டுக்குவான் இல்லையா? இன் பண்ணுற ஒரு ஷர்ட்டை எடுத்து வெளியே விட்டுக்கிறான். என்னடா அதில் அப்படின்னு நான் கேட்டு பார்த்துட்டேன். சொல்லவே அவங்களுக்கும் சொல்ல முடியல. எல்லாரும் பண்ணுறான், நானும் பண்ணுறேன். நீ இன் பண்ண சொல்கிறீல்ல, நான் ஒரு ஷர்ட்டோட நுனியை வெளியே எடுத்து விடுவேன், அவ்வளோதான். ஸோ பிரேக் the rule. அவனுக்கு வயசு கோளாறு, அதில் வந்து அடலசன் ஏஜ், ரெண்டுங்கெட்டான் வயசுன்றனால பசங்க அப்படி தான் இருப்பான். ஆனால் நம்ம ஆசிரியர்கள் அதற்கேற்றார் போல் பெற்றோர்களும் ஆசிரியர்களையும் நம்ம மாணவர்களையும் வழி நடத்தணும். பொதுவாக பெரிய பெண் பிள்ளைங்க வந்து 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸே பெரிய பிள்ளையாயிரும். அவன் அப்பா அந்த சேட்டையெல்லாம் பண்ணி அப்புறம் 10ஆம் கிளாஸ்லாம் ரொம்ப பொறுப்பாக முடித்து 11 12 இன்னும் பொறுப்பாக படிப்பாங்க. பசங்க அப்படி இல்லை, 10 முடிச்சுட்டு 11ஆம் வகுப்பில் தான் அவனுக்கு அந்த அடலசன் ஏஜ், நான் தான் I know every thing அப்படின்ட்டு வரும். எனக்கு தான் தெரியும்ப்பான். ஆசிரியரை மதிக்க மாட்டாங்க, இப்போ பெற்றோர்களை மதிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஆனால் தம்பிமார்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், நிச்சயமாக நம்முடைய பாதை நல்வழியாக போகணும், நம்முடைய நல்வழியாக நம்முடைய வாழ்க்கை அமையணும். நீ நல்லா ஒரு பெரிய ஆள் ஆகணும், நம்முடைய வாழ்க்கையில் நீ கை நிறைய சம்பாத்தியம் பண்ணி தாய் தகப்பனை நிம்மதியாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடர்ச்சியாக நல்வழி போங்க. தாய் கீழ்ப்படுதல் பிள்ளைகள் என்பதை தாய் தகப்பனுடைய சொல்லையும் ஆசிரியர் சொல்லையும் கேட்டே ஆகணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றதையும் உங்கள்கிட்ட கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக தன்னம்பிக்கையாக இருங்க. முடியும், நம்ம என்ன வாழ்க்கையில் நம்ம சாதிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு, என்னால் முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருங்க. யாருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி பண்ணுங்க. எல்லாத்துக்குமே யார் நெகட்டிவாக பேசினா கூட இல்லை எல்லாம் முடியும்டா, நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள வழி நடத்துங்க. அதுபோல் ஈடுபாட்டோடு படிங்க. படிக்கிறது மதிப்பெண்ணுக்கு மட்டும் நினைக்காதீங்க, அறிவாற்றலை வளர்த்துக்கொள்றதுக்கு படிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். புக்கை முழுதும் படிங்க, முழுதும் வாசிங்க. டீச்சர் நடத்தின அன்னைக்கு புக்கை வாசிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஆகவே நீங்கள் அத்தனை ஒரு சிறப்புமிக்க சிறந்த அறிவாளர்களாக, அறிவாற்றல் பெற்றவர்களாக நீங்கள் எல்லாம் உருவாக வேண்டும் என்று மாணவர்களை நான் வாழ்த்துகிறேன். நல்ல ஒரு எதிர்காலம் அமையட்டும். சிறந்த அறிவாற்றல் மிக்க சான்றோர்களாக ஆண்டோர்களாக நீங்கள் எல்லாம் உருவாக வேண்டும். சமுதாயத்தை காக்கக்கூடியவர்களாக, சமுதாயத்துக்கு உதவக்கூடியவர்களாக வளர வேண்டும் என்று வாழ்த்தி, பெற்றோருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், கண்காணிப்புன்றது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான ஒன்றாக இருக்குது. ஆண் குழந்தைனாலும் பெண் குழந்தைனாலும் பள்ளி முடிஞ்சது வீட்டுக்கு வந்துட்டானா, அவனுடைய நண்பர் யார், எங்கே போகிறான், என்ன நம்ம பையன் கரெக்டாக இருக்கானான்றதில் நம்ம கண்காணிப்பிலே பிள்ளைங்க கரெக்டாக இருப்பாங்க. அதெல்லாம் என் பையன் ஒழுங்காக இருப்பான்னு அந்த பிள்ளைய பார்க்குறது, கேட்குறது, டீச்சர்கிட்ட வந்து பேசுகிறது அதெல்லாம் விட்டுட்டிங்கன்னா பிள்ளைங்க வந்து நல்வழிப்படுத்துவது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம பிள்ளைங்களை மானிட்டர் பண்ணுறது, கண்காணிக்கிறது, அவனுக்கு உதவியாக இருக்கிற பணியை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதுபோல் ஆசிரியர் பெருமக்களும் நம்ம இன்னும் காலத்துக்கு ஏற்றார் போல் நம்மளை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் வேண்டும். காலத்திற்கேற்ற மாதிரி நம்மளும் அந்த படிப்பினுடைய அந்த சப்ஜெக்டை வந்து நாம் நம்மை நாமே பட்டை தீட்டிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய நம்முடைய பள்ளி தாளாளர் திரு பிரபாகரன், அட்வொகேட் பிரபாகரன் அவர்களுக்கும், குறிப்பாக நீதியரசர் ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கூறி அமர்கிறேன்.
Mary Soundarapandian High School. Tucker Higher Secondary School, Pannaivilai.
Subash Muthu S, Tucker Higher Secondary School, Pannaivilai. Karpaga Muthuram Vishwa K, TNDTA RMP, Pulumadu Chettiar School, Sathankulam. Girls Higher Secondary School, Meignanapuram. P. Jerlin Rakshana, Victoria Girls Higher Secondary School, Thoothukudi. She has secured state third.